மீண்டும் சீமான் மேடையில் ஏறிய காளியம்மாள் சாட்டை துரைமுருகன் முதன்மை தளபதிகள் செய்த சம்பவம் என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஒருங்கிணைந்த மாவட்டங்கள் சார்பாக சாதி வாரியான கணக்கெடுப்பும் சமூக நீதியும் எனும் தலைப்பில் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை அரியலூர் செந்துறை பேருந்து நிலையம் அருகில் பேரெழுச்சியாக ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தாங்க. இந்த கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி மீது தொடர்ச்சியாக இருந்து வந்த பல கேள்விகளுக்கான பதில் அமைந்தது. எந்த ஒரு பேச்சு பொருளும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் இரண்டு மூன்று கூட்டங்களுக்கு ஒரு பக்கம் சாட்டை துரைமுருகன் அவர்களும் வரவில்லை, மற்றொரு பக்கம் காளியம்மாள் அவர்கள் பிசிறு என்ற அந்த ஆடியோ வெளியானதிலிருந்தே அவர் வெளிவரவில்லை. உடனடியாக மாற்று கட்சியினை நோக்கி இருவரும் செல்வதாக, குறிப்பாக காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு பிரிந்து போய்விட்டார், பாஜக அதிமுக என மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே அவர்களுக்கு ஏற்ப கட்டுக்கதைகளை வெளியிட்டு அதில் போய் இணைய இருக்கிறார் என பதிவு செய்திருந்தார்கள். அதற்கெல்லாம் பதில் தரும் விதமாக பல மேடைகள் இருந்தாலும் கூட பொறுத்திருந்து சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றிய விளக்கமும் அதே நேரம் நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு சிண்டு முடியும் வேலைகளை மற்றவர்கள் செய்கிறார்கள் என்பதை தோலுரிக்கும் விதமாக மேடை ஏறி இரண்டு தளபதிகளும் பேசியுள்ளனர். இந்த பேச்சுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை விட்டு இவர்கள் என்னாலும் வரப்போவதில்லை, கருத்தியல் ரீதியாக இவர்கள் ஆழமாக இறங்கிவிட்டார்கள் என தெரிந்து கொண்டு தனிநபர் தாக்குதலில் வழக்கம் போல ஈடுபட தொடங்கியுள்ளனர் இந்த திராவிட கூட்டங்கள். அதை காலம் காலமாக பார்த்ததால் பெரும் அளவிற்கு எந்த ஒரு பதில் ரியாக்ஷனும் இல்லாமல் கடந்து செல்கின்றனர் தமிழ் தேசியவாதிகள். இருந்தாலும் ஏதாவது பேசி ஒரு பிரச்சனையை உண்டு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு திராவிடர்கள் தொடர் முயற்சி எடுக்கிறார்கள் என்பது மட்டும் இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. மேடை ஏறுவதன் மூலமாகவே கட்சியுடைய கொள்கை எந்த அளவிற்கு அவர்கள் மனதில் அழுத்தமாக பதிந்துள்ளது என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்து திராவிடத்தின் அத்தனை சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளது இந்த மேடை.